ஏன்னா இந்த கைதை நீ வந்து ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு கூட பண்ணியிருக்கலாம், ஒன்றும் குடி மூழ்கிட போகிறதில்ல. தேர்தல்களுக்கு முன்பாவது அவர் வெளியில் வருவாரா என்பதுதான் எதிர்பார்ப்பு.
ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடின்னு சொன்னீங்க இல்லையா? தேசிய அளவுல அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு எதிராக ஜனநாயக சக்திகள் போராடி இருக்காங்களா?
போராடினாங்க. நீங்கள் எங்கே வரீங்கன்னு எனக்கு புரியுது. மக்கள் நடுத்தருவில் இறங்கி
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
Cylinder விலையை வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் ஏற்றினா, இதே ஸ்மிருதி இரானியெல்லாம் சிலிண்டர் தூக்கின்னு போனதை பார்த்துருக்கோம். எவ்வளோ தூரம் விலையை ஏற்றினாங்க? 400 ரூபாயிலேருந்து 1200 ரூபாய் வந்திருக்குது. மோடி மூன்றாவது முறை வெற்றி பெற்று கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் உட்காந்தாருன்னா, உன் கட்சியில் சேர்ந்தோடனே அவனை வந்து நீ அவனுக்கு வந்து வாஷிங் மிஷினில் போட்டு அவனை தூய்மையாக்கி க்ளீன் பண்ணி அனுப்புற.
இல்ல, அப்படி இல்லைங்கிறாரு பிரதமர் மோடி.
பச்சை பொய்யை சொல்கிறாருங்க.
நியூஸ் 18 பேட்டியிலே சொல்றாரு.
இந்தியா இருங்க நான் சொல்கிறேங்க, அவர் அது பொய், பச்சை பொய், கூசாமல் பொய் சொல்கிறதுல நொபேல் பரிசு வாங்கினவர் மோடி.
வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு,
பச்சை பொய். அஜித் பவார் கதை. ஹேமந்த் பிஸ்வாஸ் யாரு?
அந்த வழக்குல முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிடுச்சு, எந்த வழக்கும் முடியலன்னு மோடி பச்சை பொய்ய சொல்றாரு. சரி, வழக்கு நிலுவையில் இருந்து என்ன இன்னைக்கு மந்திரியா இருக்கான் அவன், வெக்கமா இல்லை உங்களுக்கு? பிரஃபுல் பட்டேல் கேஸ்லாம் இத்தனைக்கும் மோடி கவர்மெண்ட் போட்ட கேஸ் கிடையாது, சுப்ரீம் கோர்ட் சொல்லி போட்ட கேஸ். அந்த கேஸ்லயே இவன் ஏமாத்துறான்.
அமலாக்கத்துறையில அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் வெறும் 3% தான்.
பொய், பச்சை பொய். 95% எப்போ போட்ட கேஸ்? நீ சொல்றது பழைய கதையெல்லாம் கிடையாது.
பேசவே இல்லைன்னா அவர் பேசவே மாட்டாருன்றீங்க.
இது கிடையாதுங்க ப்ரெஸ் மீட்டு. ப்ரெஸ் மீட்டுன்னா என்னன்னா, உங்களை நான் கேள்வி கேட்கணும், நீங்கள் பதில் எங்கே கேட்குறாங்க?
கேட்குறாங்களே கேள்வி.
ஏதோ லைவ் டெலிகாஸ்ட் பண்ண சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை. அவன் எவ்வளோ சொரிஞ்சு விட்ற கேள்வி கேட்பான்னு தெரியும். அண்ணாமலை சொல்வார்ல.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
இன்னும் ஃபிலிக்ஸ்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மாதம் 21ஆம் தேதி கைது செய்யப்படுறாரு. அவர் ஜாமீன் கேட்கல நீதிமன்றத்தில். இந்த கைதே சட்டவிரோதமானது அப்படின்றதான் ஆம் ஆத்மி சொல்கிறாங்க. இந்த வழக்கில் அமலாக்கத்துறைக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்குது உச்ச நீதிமன்றம். ஏன் தேர்தலுக்கு முன்பாக இந்த கைது, கைது நடவடிக்கைக்கு பிறகு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறீங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், கெஜ்ரிவால் கைது நிச்சயமாக இந்திய ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்திய ஜனநாயகத்தில் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ண முடியும் என்பது ரொம்ப அபாயகரமான ஒரு போக்கு. சட்டத்துக்கு மேற்பட்டவர்களா சீஃப் மினிஸ்டர்ஸ் என்ற கேள்வி எழுவது இயல்பு. ஆனால் அதை அப்படி பார்க்க முடியாது. அதுவும் தேர்தல் நேரத்தில் நீங்கள் ஒரு முதலமைச்சரை கைது செய்கிறீர்கள் என்றால் அது மிக மிக ஆபத்தான ஒரு போக்கு தான் அது. நாளைக்கு 2 சீஃப் மினிஸ்டர்ஸ், ஹேமந்த் சோரன் வந்து ரிசைன் பண்ணிட்டார், அதனால் கைது பண்ணாங்க. ஸோ அதனால் first time sitting CM arrest ஆகிறதுன்றது this the first time. இன்னமும் ஒரு சிஎம்மாக தான் கண்டினியூ ஆகிறாரு. தேர்தல் உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை எழுப்பி இருக்குது. அவங்க ஜாமீன் கோரல அரெஸ்டே கொஸ்டின் பண்ணுறாங்க. அப்படி தான் செந்தில் பாலாஜிக்கு நடந்தது. அரெஸ்டே கொஸ்டின் பண்ணி தான் ஹைகோர்ட்டில் ஸ்பிளிட் வெர்டிக்ட், அப்புறம் சிங்கிள் ஜட்ஜு கரெக்ட்னாரு. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை டிஸ்மிஸ் ஆகி தான் பெயிலுக்கு மறுபடியும் கீழே வந்தாங்க. இவங்க பெயில் கேட்காம நேற்று கேட்டிருக்காங்க, நீ பெயில் கேட்காமையா இதை கேட்குறேன்னு அரெஸ்டே கொஸ்டின் பண்ணுறேன்றாங்க. உச்சநீதிமன்றம் டைமிங்கை பற்றி கேள்வி கேட்டிருக்குது எனக்கு. ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா பெஞ்ச் டைமிங்கை எப்படி தேர்தல் நேரத்தில் ஏன் பண்ணேன்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த கைதை நீ வந்து ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு கூட பண்ணியிருக்கலாம், ஒன்றும் குடி மூழ்கிட போகிறது கிடையாது. பட் ஒரு இப்போ மே 25ஆம் தேதி டெல்லியில் எலெக்ஷன், அவர் இருக்கக்கூடிய 7 தொகுதிகள் வந்து அங்கே டெல்லி பேசிக்கலி டெல்லி சென்ட்ரிக் பார்ட்டி, பஞ்சாப்லேயும் கவர்மெண்ட் இருக்குது, பட் டெல்லியில் தான் மெயின் அவங்களோட பேஸு. தேர்தல்களுக்கு முன்பாவது அவர் வெளியில் வருவாரா என்பது தான் எதிர்பார்ப்பு. இன்ட்ரிம் பெயில் கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்து, இவருக்கு சிசோடியாக்காகட்டும், இவருக்காகட்டும், கெஜ்ரிவாலுக்காகட்டும், ஏன் செந்தில் பாலாஜி கூட வந்து இன்ட்ரிம் பெயில் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் கூட கொடுக்கலாம், எலெக்ஷன் ஒர்க்குன்னு இருக்கும்போது. பட் கோர்ட் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க, பெரிய பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி விசாரணையின் போது பெரிய கேள்விகளை எழுப்பக்கூடிய அதே நீதிமன்றங்கள், அதே பெஞ்சு தீர்ப்பில் வரும்போது அதுக்கு நேர் எதிராலாம் போயிருக்குது. நிச்சயமாக இந்த கெஜ்ரிவால் கைது என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடி என்று தான் நாம் பார்க்க வேண்டும். ஒரு சிட்டிங் சிஎம் நீங்கள் கரப்ஷன் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறது அதை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணும். காங்கிரஸ் பார்ட்டியோட இதெல்லாம் பேங்க் அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அமலுக்கு வந்த பிறகு நடக்குது. நியாயப்படி பார்த்தா டிஎன் செஷன் மாதிரி தேர்தல் கமிஷனர் இருந்திருந்தால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரை வரவழைத்து விசாரணை நடத்தியிருப்பார்கள், எப்படி நீ இதை செய்யலாம். ஏன்னா என்டையர் கவர்னன்ஸ் இன்றைக்கி வந்து மோடி கண்ட்ரோலில் கிடையாது, அமித்ஷா கண்ட்ரோல் கிடையாது, எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல். நீ எப்படி இதை செய்யலாம்? ஒரு sitting chief minister, prominent opposition leader, உனக்கு குடிமொழி கிடையாது. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுத்தனா. அதே தான் வந்து காங்கிரஸ் பார்ட்டியோட மேனிஃபெஸ்டோ இது பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணதை ஜூன் மாதத்துக்கு பிறகு பண்ணியிருந்தேன்னா ஒன்றும் தலை போயிடாது. ஆகவே இந்த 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 வழக்கு மிகவும் முக்கியமான ஒரு வழக்கு. குறைந்தபட்சம் இடைக்கால ஜாமீனிலாவது கெஜ்ரிவாலுக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ஆனால் இப்போ நீங்கள் ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடின்னு சொன்னீங்க இல்லையா? அப்படி தேசிய அளவில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு எதிராக ஜனநாயக சக்திகள் போராடி இருக்காங்களா?
போராடினாங்க. நீங்கள் எங்கே வரீங்கன்னு எனக்கு புரியுது. மக்கள் நடுத்தருவில் இறங்கி போராடக்கூடிய, தெருக்களில் இறங்கி நடக்கக்கூடிய போராட்டங்கள் நடக்கலைன்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆம் ஆத்மி டெல்லியில போராடினாங்க, கட்சியினர் போராடினாங்க.
பண்ணாங்க. இந்தியா அலையன்ஸும் ஒரு கூட்டம் நடத்துனாங்க. சோனியா காந்தி கலந்துக்கிட்டாங்க, திமுகலேருந்து கூட பிரதிநிதிகள் போயிருந்தாங்க, சரத்பவார்லாம் கலந்துக்கிட்டாங்க. நாட்டையே ஒழுக்கக்கூடிய போராட்டங்கள் ஆனால் அது நடக்கல. அந்த காலம் மலையேறி விட்டது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் தெருவில் இறங்கி போராடுன்றத காலம் மலையேறி விட்டது. எக்ஸப்ட் விவசாயிகள் பிரச்சனை, நடுத்தர மக்கள், வந்து இறங்கி போராடுறதா எதுவுமே இல்லை. இன்றைக்கி நீங்கள் கேஸ் மானியத்தை ஒழிச்சாங்க. இதே கேஸுக்கு வந்து 5 ரூபா 10 ரூபா இறங்கினா தேர்தலில் இறங்கி தெருவில் இறங்கி போராடுறவங்க சிலிண்டர் மானியத்தை ஒழிச்சிட்டு 400 ரூபாய் விற்ற சிலிண்டர் 1200 ரூபாய் விற்கிது. எங்கேயாவது ஒரு போராட்டம் நடந்ததா? சோற்றால் அடித்த பிண்டங்களாக தானே மக்கள் இருக்கிறார்கள். எருமாடு மேலே மழை பெஞ்சதுன்னுவான், அந்த நிலைமை தானே இந்திய மக்கள் இருக்காங்க. சிலிண்டர் விலை ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மானியத்தை மொத்தமாக ஒழிச்சான். அப்புறம் என்ன பண்ணாங்க?
இல்ல, மக்கள்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை.
போராட்ட குணம் இல்லை,
இல்ல, மக்கள்கிட்ட அதிகாரம் இல்லை. அவங்க நான் சொல்றது இயக்க ரீதியா இல்ல அரசியல் கட்சிகள் ரீதியா சொல்றேன்.
எல்லாருக்கிட்டுமே அது வந்துருச்சுங்க. அந்த கான் வேர் the days நீங்கள் தெருக்களில் இறங்கி போராடுறது. நான் திரும்பவும் உங்களுக்கு சிலிண்டர் விலையை சொல்கிறேங்க. சிலிண்டர் விலையை வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் ஏற்றினா, இதே ஸ்மிருதி இரானிலாம் சிலிண்டர் தூக்கின்னு போனதை பார்த்துருக்கோம். எவ்வளோ தூரம் விலையை ஏற்றினாங்க? 400 ரூபாயிலேருந்து 1200 ரூபாய் வந்திருக்குது. எப்பேற்பட்ட பிரச்சனை அது! என்ன போராட்டம் நடந்தது? மானியத்தை வந்து நான் பேங்க்கில் கொடுப்பேன்னா சுத்தமாக ஒழிச்சிட்டான், போடுறதே இல்லை. ஜனங்க தெருவில் இறங்கி போராடி இருக்கணும்ல, ஏன் வரல? எவனுமே வரல. கெஜ்ரிவால் விஷயத்தை விடுங்க, அது ஒரு கட்சி சம்மந்தப்பட்டது, இது எல்லாரையும் பாதிச்சது இல்லை. ஏன் மக்கள் இறங்கி வரல? அப்போ இந்த போராட்ட குணம் என்பதே கடந்த 10 ஆண்டுகளாக உனக்கு என்ன நடந்தாலும் நீ தெருவுக்கு வரமாட்ட. கெஜ்ரிவாலுக்கு நடந்தது எவனுக்கும் எங்கேயோ நடக்குதுன்னு நீங்கள் அமைதியாக இருக்க, நீ நாளைக்கு அவனுக்கு வரும்போது தான் தெரிய போகுது. அதுதான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை. ஒரு முதலமைச்சர் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு ஊழல் வழக்கில் கைது செய்யப்படுகிறார் என்றால் அந்த நாடு மிகப்பெரியதொரு நெருக்கடிக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். மறந்துடாதீங்க. நாளைக்கு இது மோடி மூன்றாவது முறை வெற்றி பெற்று கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் உட்காந்தாருன்னா மம்தா பானர்ஜிக்கு நடக்கும், ஸ்டாலினுக்கு நடக்கும், பினராயி விஜயனுக்கு நடக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது அதை நோக்கி தான் இது போகுது. சிட்டிங் சிஎம் அரெஸ்ட் பண்ணுறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மற்ற எதிர்கட்சிகளுக்கு. லுக், நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா உனக்கு எதுவும் இல்லை, இல்லைன்னா இதான் நடக்கும்ன்றது. கோர்ட்டு வந்துங்கண்ணா, இது வந்துங்க இது சுப்ரீம் கோர்ட் ஆன் ட்ரையல்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் கடைசி காவலனாக இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கு விசாரணை கூண்டில் நின்று கொண்டிருக்கிறது. இவ்வளோ பெரிய தப்பு நடக்குதுங்க. உனக்கு கொலை குற்றவாளி கிடைக்காது, தீவிரவாதத்துக்கு குற்றம் சாட்டப்பட்டவர் கிடையாது தீவிரவாத நடவடிக்கையில். இடைக்கால ஜாமீன் நீ கொடுக்கலாம்ல, தேர்தல் முடிகிற வரைக்கும் ஜூன் 30 வரைக்கும் இடைக்கால ஜாமீன் கொடுக்கறதுல எது தடுக்குது? இதுதானங்க ஜனநாயகம். அவன் தப்பு பண்ணலையா, சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமம் தானேன்னு வியாக்கியானம் பேசுகிறானுங்க. சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமம் இல்லைடா. உன் கட்சியில் சேர்ந்தோடனே அவனை வந்து நீ அவனுக்கு வந்து வாஷிங் மிஷினில் போட்டு அவனை தூய்மையாக்கி க்ளீன் பண்ணி அனுப்புன.
இல்ல, அப்படி இல்லைங்கிறாரு பிரதமர் மோடி.
பச்சை பொய்யை சொல்கிறாருங்க.
நியூஸ் 18 பேட்டியிலே சொல்றாரு.
இந்தியா இருங்க நான் சொல்கிறேங்க, அவர் அது பொய், பச்சை பொய், கூசாமல் பொய் சொல்கிறதுல நொபேல் பரிசு வாங்கினவர் மோடி.
வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு.
பச்சை பொய். அஜித் பவார் கதை என்ன? அஜித் பவார் கட்சியிலேருந்து போனார் பிரஃபுல் பட்டேல். பிரஃபுல் பட்டேலில் சிபிஐ கேஸ் 800 கோடி. நல்லா கவனிங்க, அந்த கேஸ் இத்தனைக்கும் மோடி போட்ட கேஸ் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் டைரக்ட் பண்ணுது 2017 ஏர் இண்டியாவை விற்றதில் 800 கோடி ரூபாய் நஷ்டம், நாட்டுக்கு 800 கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இது மன்மோகன் சிங் பீரியடில் நடந்த கேஸு. அப்போ அவர் தான் சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர், விமான போக்குவரத்துறை அமைச்சர். வழக்கை விசாரிக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது. வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. அந்த வழக்கு விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார். சிபிஐயும் விசாரிக்குது, இடியும் விசாரிக்குது. பிரஃபுல் பட்டேல் சரத்பவார்கிட்ட வெளியில் போய் அஜித் பவாரோட சேர்ந்த பிறகு இப்போ 2 மாதத்துக்கு முன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் க்ளோஷர் ரிப்போர்ட் கொடுக்குறான் சிபிஐ. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பண்ண கேஸில் பிரஃபுல் பட்டேல் குற்றவாளி இல்லை, அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு க்ளோஷர் ரிப்போர்ட் கொடுக்குறான்.
இதே அஜித் பவாரை பற்றி போபால் கூட்டத்தில் இந்தியா அலையன்ஸோட முதல் கூட்டம் முடிஞ்ச பிறகு, அப்போ பேர் கிடையாது, நிதிஷ்குமார் வீட்டில் நடந்த அந்த கூட்டத்துக்கு பிறகு பேசும்போது அஜித் பவார் 70,000 கோடி கொள்ளை அடிச்சவங்க அங்கே இருக்காங்கன்றார். 10 நாளில் அவர் மந்திரி ஆகிறார். நீ BJP யில் சேர்ந்தினா வாஷிங் மிஷினில் போட்டு உன்னை தூக்கிறான். ஹேமந்த் பிஸ்வாஸ் யார்?
இல்ல அந்த வழக்குல முடிஞ்சிருச்சா?
அடிக்கிட்டே போறான். முடிஞ்சிடுச்சு, எந்த வழக்கும் முடியலன்னு மோடி பச்சை பொய்ய சொல்றாரு. பல வழக்குகள்ல வழக்குகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன, பல வழக்குகள்ல அமைதியா இருக்குது. அது நீ வந்து வழக்கு முடியலன்னு சொல்றது வியாக்கியானம் கிடையாது. நீங்க ஊழலை ஒழிக்க வந்தவங்க இல்ல, காங்கிரஸ் தான் ஊழலோட பிதாமகன் நீ சொல்ற. அந்த ஊழல் வழக்கில் வந்து டெப்டி சிஎம் ஆக்கி இந்தியாவோட பணக்கார மாநிலத்தில் நிதியமைச்சராகி திருடங்கிட்ட சாவியை கொடுக்குறீங்கல்ல. நீங்க தானே சொன்னீங்க அவர் வந்து திருடினாரு, 70,000 கோடி கொள்ளை அடிச்சிட்டாரு உங்க வாயால சொன்னீங்கல்ல. 10 நாள்ல கட்டி பிடிச்சி நிற்கிறீங்க மேடையில். வழக்கு நிலுவையில் இருப்பது என்பது தவறான வாதம். பல வழக்குகளில் பல கேஸ்ல வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. சரி, வழக்கு நிலுவையில் இருந்து என்ன, இன்னைக்கு மந்திரியா இருக்கான்ல அவன், வெக்கமா இல்லை உங்களுக்கு? எந்த வாதத்தை பிரதமர் முன் வைக்கிறார்? இதே கெஜ்ரிவால் என்ன பிரச்சனை, நீ இந்தியா அலையன்ஸ்க்கு போவாதன்னாங்க. இந்தியா அலையன்ஸ்க்கு போகாம இருந்தாருன்னா கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாரு. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு அதே கதை தான், நீ போவாதன்றாங்க. ஜீட்டு அதுக்கு முன்ன மணிஷ் சிசோடியா நீ உடச்சிட்டு வெளியில வான்னாங்க.
இல்ல மணிஷ் சிசோடியா அதுக்கு முன்னாடியே கைது பண்ணிட்டாங்க.
அவன் பிரஸ் மீட்டா கொடுத்தார்லங்க, நாங்கள் மதுபான கொள்கை வழக்கில் அரெஸ்ட் பண்ண போறோம் உன்னை, நீ தப்பிச்சுக்கலாம், உன்னோட மந்திரியாகவும் உங்களை உன்னை ஆக்குறோம், நாங்கள் சிஎம்மாவே உன்னை ஆக்குறோம், நீ உடச்சிட்டு வான்னாங்க. அவர் ஆக்க மாட்டேன், நான் உடைக்க மாட்டேன்னாரு, ஜெயிலில் இருக்காரு. அதாவது எதையுமே மோடி கவர்மெண்ட் ஒளிவு மறைவாக பண்ணலாங்க. நாங்கள் எந்த கேஸுமே வாபஸ் வாங்கலன்றது பச்சை பொய். பிரஃபுல் பட்டேல் கேஸ்லாம் இத்தனைக்கும் மோடி கவர்மெண்ட் போட்ட கேஸ் கிடையாது, சுப்ரீம் கோர்ட் சொல்லி போட்ட கேஸ். அந்த கேஸ்லயே இவன் ஏமாத்துறான்.
அமலாக்கத்துறையில அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் வெறும் 3% தான்.
பொய், பச்சை பொய். 95% எப்போ போட்ட கேஸ் நீ சொல்றது பழைய கதையெல்லாம் கிடையாது. இதில் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு விளையாடுவாங்க அவங்க. போட்ட வழக்குகள், அரசியல்வாதிகள் மீது போடப்பட்ட வழக்குகளில் எவ்வளோ பர்சன்டேஜ் எதிர்கட்சி, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆளுங்கட்சி, அதை பதில் சொல்லு. மொத்தமாக போட்ட கேஸில் அரசியல்வாதி 3% 10% அது வேற. இந்த 10 வருஷத்தில் அரசியல்வாதிகள் மீது போடப்பட்ட வழக்குகளில் எதிர்கட்சிகள் மீது போடப்பட்ட வழக்குகள் 95%.
அந்த 3%க்குள்ள சொல்றீங்க. எத்தனை சதவீதம் இருந்தாலும்.
பாலிட்டிஷியன்ஸ் மேலே போடப்பட்ட கேஸ் எவ்வளோ, வழக்கமாக நடக்கிற கேஸ் எவ்வளோ? நீங்கள் இப்போ இந்த இவன் மாட்டினான் தெரியுங்களா, அங்கித் திவாரி, அவன் கேஸ் என்ன, ஒரு டாக்டருங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ இவனுக்கு இடியில் பண்ணி வச்சிருக்கா, பிஎம்எல்ஏல வச்சிருக்க சட்ட திருத்தம் என்னன்னா, எந்த கேஸில் வேணா நீ பூந்துக்கலாம் உள்ள அவன். அந்த மாதிரி நிறைய கேஸ் பிஎம்எல்ஏல இருக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டி கேஸ், 5 கோடி 10 கோடி கேஸ், அதெல்லாம் பாலிட்டிஷியன் சம்மந்தப்பட்டதில்லை. அந்த மாதிரியான கேஸ் அது வந்து பப்ளிக் சம்மந்தப்பட்ட கேஸ்.
2 விவசாயிகள் கூட நோட்டீஸ் அனுப்பிச்சாங்களே அமலாக்கத்துறையில்.
2 விவசாயிகள் கூட அது வந்து வரும். ஆக்சுவலாக அது வரும். உங்களுக்கு வந்து வனவிலங்குகள் சட்டத்தில் நீ 50,000 ரூபாய் ஏமாத்திட்டு அடிச்சு கொண்ட கேஸில் 50,000 ரூபாய் மோசடினா ஆட்டோமேட்டிக்காக இடி வரும். அந்த சட்டத்தை அவன் வெப்பனைஸ் பண்ணி வச்சிருக்கான். அங்கித் திவாரி கேஸ் என்ன, எவனோ எங்கேயோ ஒரு தனி நபருங்க 3 கோடி 5 கோடி ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டில் இவன் உள்ளே போடுறான்.
20 லட்சம் வாங்கும்போது கையும் களவுமா மாட்டிக்கிறான். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா அது 3% இருக்கலாம். அது கிடையாது. அரசியல்வாதிகள் மீது போட்ட கேஸ் எவ்வளோ, அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் எதிர்கட்சிகள் மேலே? சரி, இவ்வளோ பேசுறியா, உன்கிட்ட வந்த அத்தனை பேரும் புனித பசுவாய் நிற்கிறானே, இதுக்கு என்ன நீ பதில் சொல்கிற? போலிக்காவாயிட்டான வாஷிங் மிஷினில் போட்டு துவச்சி அனுப்பிடுறீங்களா அயன் போட்டவனே? ஹேமந்த் பிஸ்வாஸ், அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல். பிரஃபுல் பட்டேல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறான், அவர் சுத்தமானவர், கேஸை முடிச்சிட்டோன்றான். ஆகவே பிரதமர் நன்கு திட்டமிட்டு பச்சை பொய்யை சொல்லிட்டு இருக்காரு, தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. பேட்டியே கொடுக்காத பிரதமர் கூப்பிட்டு கூப்பிட்டு பேட்டி கொடுக்குறாரு. அது கூட கேள்வியெல்லாம் எவனும் கேட்க முடியாது. சொல்லுவார், நீங்கள் எழுதிக்கணும். இல்லைன்னா ரிட்டன் கொஸ்டினுக்கு தான் வருது. ரிட்டன் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்துடும். போய் டீ சாப்பிட்டு வரலாம் நீங்கள் பிஎம்மோட, அவ்வளோதான்.
அவர் பேசவே இல்லைன்னா அவர் பேசவே மாட்டாருன்றீங்க.
இது கிடையாதுங்க ப்ரெஸ் மீட்டு. ப்ரெஸ் மீட்டுன்னா என்னன்னா, உங்களை நான் கேள்வி கேட்கணும், நான் கேள்வி கேட்கணும், நீங்கள் பதில் எங்கே கேட்குறாங்க?
கேட்குறாங்களே கேள்வி.
ஏதோ லைவ் டெலிகாஸ்ட் பண்ண சொல்லுங்கள் ஏதாவது ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை. இந்த 1 to 1 பண்ணுறானுங்கல்ல, எடிட்டட் வெர்ஷன் தானே வருது. பேப்பருக்கு வரது எல்லாமே எடிட்டட் வெர்ஷனுங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு கால்டு ப்ரெஸ் மீட்டு கூட கூட்டுறது வந்து கூட நான் வந்து ஓகே வேணாம், உனக்கு பிடிக்காது, உன்னால் முடியாது, நீங்கள் யாரை அழைத்து பேசுகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பேட்டியை ஏன் லைவாக டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது? அவன் எவ்வளோ சொரிஞ்சு விட்ற கேள்வி கேட்பான்னு தெரியும். அண்ணாமலை சொல்லுவார்ல, பல்லு படாமன்னு, அந்த மாதிரி தான். தப்பாக சொல்லலை, அந்த மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க இன்றைக்கி. ஆகவே இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் தேடி தேடி கொடுப்பது என்பது மேனேஜ்டு ஷோ, ஸ்டேஜ் மேனேஜ்டுன்னுவாங்க. விருப்பப்பட்ட கேள்விகள் கேட்கப்படும், அவர்கள் விருப்பப்பட்ட பதில்களை சொல்வார்கள், அவ்வளவுதான்.
டெல்லி அரசியல் சூழல் எப்படி சார் இருக்கு? இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பிறகு அங்கே பாஜகவா, ஆம் ஆத்மியா, இல்லை இந்தியா கூட்டணியா, அந்த அரசியல் சூழல் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ ஆப்பும் காங்கிரஸும் அங்கே நிற்கிறாங்க. 4 சீட், மொத்தம் 7 சீட்டு. 4 சீட் வந்து ஆப்பு, 3 சீட்டு காங்கிரஸ் நிற்குது. It's interesting statistics என்னென்னா, கடந்த 2 தேர்தலில் அசம்பிளியில் மக்கள் வந்து பெருவாரியாக ஆம் ஆத்மிக்கு வாக்களிக்கிறாங்க. பட் 7 சீட்டையும் தூக்கி BJP கொடுக்குறாங்க. அந்த வாக்கு வங்கி என்பது பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் BJP வாக்கு வங்கியாக தான் கடந்த 2 தேர்தல்கள் இருந்திருக்கு. ஆனால் 2 அசம்பிளி தேர்தலையும் BJP க்கு சம்மட்டி அடி கொடுத்து மக்கள் வெளுக்குகிறார்கள். 70 சீட்டுனா ஒரு தடவை 67, ஒரு தடவை 60. BJP wiped out in assembly, but பார்லிமெண்ட்டில் 7 சீட்டும் BJP க்கு தான் போகுது. அதனால் இந்த எலெக்ஷனில் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று யூகிப்பது கடினமாக இருக்கிறது. பட் கேக் வாக்கு BJP கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியுது. கெஜ்ரிவால் கைது ஒரு உள்ளுக்குள் நடுக்கத்தை அரசியல்வாதிகள் மத்தியில் மட்டுமல்ல, திருவாளர் பொதுஜனம் மத்தியிலும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. மே 25ஆம் தேதி தான். ஒருவேளை நான் நினைக்கிறேன் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடச்சி வெளியில் வந்ததுன்னா ஆம் ஆத்மியின் வெற்றி வாய்ப்பு. அவர் பெயில் கிடைக்காம ஜெயிலில் இருந்தாருன்னா கிடைக்கிறத விட கம்மியாக இருக்கும். இப்படி சொல்லலாம். ஒருவேளை ஜாமீன் கிடைக்கலன்னா ஆம் ஆத்மிக்கு வெற்றி வாய்ப்பு, காங்கிரஸ் ஆப் வெற்றி வாய்ப்பு டெல்லியில் அதிகம். பெயில் கிடைக்கலன்னா, கிடைச்சதுன்னா அது கொஞ்சம் குறையுமோன்னு எனக்கு தோணுது,
வெளியே வந்துட்டு அது ஒரு டைல்யூட் ஆகிடுன்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் டைல்யூட் ஆகிடும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா கோர்ட்டோட அப்சர்வேஷனை பார்க்கும்போது, ப்ளஸ் வந்து சொலிசிட்டர் ஜெனரல் வரல, SV Raju வந்திருக்கார். வழக்கமாக கடந்த காலங்களில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து துஷார் மேத்தா வராமல் இந்த ராஜு வந்தாருன்னா மனுதாரர்களுக்கு சாதகமாக தீர்ப்பாயிருக்கு. பேரறிவாளன் விடுதலை, அதே மாதிரி மற்ற 3 பேரோ மற்ற 4 பேர் விடுதலையிலுமே வந்து துஷார் மேத்தா வரல, ராஜு தான் வந்தார்.
ஸோ அந்த ஸ்மெல்லு ஜட்ஜோட மூடு தெரிஞ்சதுன்னா அவர்கள் நகர்வார்கள்ன்றாங்க. ஐ மீன் இதெல்லாம் வந்து நம்ம யூகமாக கூட இருக்கலாம். கடந்த 3 கேஸில் நடந்த இந்த கேஸில் அப்படியே ரிப்பீட் ஆகும் நம்ம சொல்ல முடியாது. ஜஸ்ட் இந்த பாசிபிலிட்டிஸை தான் நான் சொல்கிறேன். பெயிலில் வெளியில் ஜாமீனில் கெஜ்ரிவால் வெளியில் வந்தாருன்னா அவர்களுக்கு ஓரளவு வெற்றி வாய்ப்பு, ஆப்புக்கும் காங்கிரஸுக்கும். ஜெயிலே இருக்கார், பெயில் டிஸ்மிஸ் ஆகுதுன்னா வெற்றி வாய்ப்பு அதிகம். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நன்றி சார். நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.